மணி மாலை, அதில் 108 இருக்கும். அதை கையில் வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது மதம் சார்ந்த விஷயமாக இருக்கும். சிலர் கையில் வச்சுக்கிட்டு ஸ்ரீராம் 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 ஸ்ரீராம்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மதம் சம்பந்ததான், உருட்டிக்கிட்டே இருக்கிறது. அது அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. நேரத்தை போக்கணும், ஏதாவது ஒன்று ஜெபிச்சுக்கிட்டு பொழுது போக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவரை பற்றி அவருடைய மனைவி சொல்லுவார், இவர் காலையிலே 4 மணிக்கு எழுந்திருவார். எழுந்துச்சி குளிச்சுட்டு ஒரு விநாயகர் சிலையை வச்சுருக்காரு. அதை தண்ணி குடம் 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 குடமாக ஊற்றி அதை சுத்தம் பண்ணுவார். அப்புறம் ஒரு துண்டை கொண்டாந்து வச்சு அதை தொடப்பார், சுத்தமாக தொடப்பார். அதுக்கு வேறு ஒரு வஸ்திரம், ஒரு துணியை வச்சு அதை போத்துவார். போத்திட்டு அபிஷேகம் பண்ணுவார். எத்தனையோ அபிஷேகம் இருக்குது. பால் அபிஷேகம் இருக்குது, பன்னீர் அபிஷேகம் இருக்குது, விபூதி அபிஷேகம் இருக்குது, குங்கும அபிஷேகம் இருக்குது. இப்படி எல்லா அபிஷேகத்தையும் ஒரு 3 மணி நேரம் பண்ணுவார். இது அவருக்கு அந்த 3 மணி நேரத்தை கடக்கணும். எப்படி கடத்துறது? இதுதான். எல்லா இடத்துலையுமே எல்லாருமே இப்படித்தான். சிலர் உருட்டுவாங்க, சிலர் பூஜையை பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அதை நம்ம கெடுக்கக்கூடாது. ஆனால் அதில் ஏதாவது உண்மை இருக்குதா அப்படின்னா கிடையாது. அதாவது அந்த கறிக்கு உதவாதும்பாங்க, அந்த கதை தான் இது எல்லாமே. என்ன பண்ணுறது? மக்கள் மனம் அப்படி இருக்கிறது. பொய்மையில் அவர்கள் உண்மையை தேடுகிறார்கள். பொய்மையில் உண்மையை எப்படி தேட முடியும்? உண்மை உண்மைதான், பொய் பொய் தான். இப்படித்தான் பலருடைய வாழ்க்கை இருக்கிறது.